இதுதான் எங்களோட ஊரில் விளையிற உள்ளூர் அன்னாசி. ஆ அப்படின்னு சொன்னால் நம்பிறாங்கோ. இதை சொல்கிறது தாழ மரம் உண்டு. தாழ மரத்தில் பழம் இது பாருங்க, அன்னாசி போலயே இருக்கும். இலையில பார்த்தீங்கன்னா அன்னாசி மாதிரி தான் இருக்கும். இதுல பூ வந்து நல்ல வாசமாக இருக்கும். அது பிறகு நான் போடுறேன். இதில் காயை பாருங்க எப்படி இருக்குண்டு, அப்படியே அன்னாசி பழத்தின் ஷேப்லேயே இருக்கும். பட் இது அன்னாசி கிடையாது, சாப்பிட்றதும் இல்லை. பார்த்தா அப்படியே அன்னாசி தான். அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது அந்த கெத்துகள் எல்லாமே. பழத்தை பாருங்க எப்படி கிடக்குண்டு, சரியாக அன்னாசி தான், கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. இன்னொரு சிறப்பியல் என்னென்றால் இந்த மரத்தின் வேரை சொல்கிறது மிண்டி வேருண்டா, அந்த தாங்கிறது முண்டு கொடுக்குறான்னு சொல்லுவோம், அந்த மீனிங்கில் வேறு மிண்டி வேர். பாருங்க அந்த கிளைகள் எல்லாம் தாங்கி இருக்குது. இந்த பெரிய மேலே இருக்கிற கிளைகள்லாம் இப்போ சின்ன சின்ன வேரெல்லாம் விடுது. கீழே பாருங்க, இவன் வளர்ந்துன்னு அதை தாங்கி அந்த சின்ன சின்ன வேர்கள், மற்றெல்லாம் அங்கே பெரிய வேர்கள் தாங்கி கொண்டு இருக்கு. இது யாரும் பிள்ளைகள் படிக்கிறாங்க இருந்தால் காட்டிக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இதே மாதிரியான வீடியோ நிறைய நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.